தாம்பரத்தில் அதிவேகமாக சென்ற இருசக்கர வாகனம் மோதி சிறுமி படுகாயமடைந்த சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருசக்கர வாகனங்களில் இளைஞர்கள் பெரும்பாலானோர் அதிவேகமாக சென்று வருவதால் அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு வருகின்றது. அந்த வகையில் நேற்றைய முன்தினம் இரவு மேற்கு தாம்பரம் கல்யாணசுந்தரம் தெருவில் சிறுவர்கள் சிலர் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக அதிவேகமாக வந்த இருசக்கர வாகனம் ஒன்று அங்கிருந்த சிறுமி மீது மோதியது. இதில் படுகாயமடைந்த சிறுமியை அங்கிருந்தவர்கள் மீட்டு குரோம்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றனர். அங்கு சிறுமியின் இரண்டு கால்களிலும் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிறுமி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். தொடர்ந்து தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் பெரும்பாலான இடத்தில் வேகத்தடைகள் இல்லாததால் வாகன ஓட்டிகள் பெரும்பாலானோர் அதிவேகத்தில் செல்வதால் இதுபோன்ற விபத்துகள் ஏற்பட்டு வருவதாகவும், இதுபோன்ற விபத்துகளை தடுக்க போலீசார் போக்குவரத்து ஒழுங்குபடுத்தும் பணியில் ஈடுபட வேண்டும் எனவும், அதிவேகமாக வாகனங்களை இயக்குபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் சார்பில் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.